Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். பணத்தை ஈர்க்க, பணமானது நம்மை விட்டு வெளியே செல்லாமல் இருக்க, பணவரவு அதிகரிக்க, பணத்தட்டுப்பாடு நீங்க, பணத்தை வசியம் செய்ய, இப்படி பணத்திற்காக பல பரிகாரங்கள் பல வகையில் சொல்லப்பட்டிருந்தாலும் பண தேவைகள் மட்டும் என்றுமே பூர்த்தி அடைவது இல்லை. ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில் அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கே பெரும் பாடாக இருக்கிறது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற அளவிற்கு நம் நிலைமை மோசமாகிக் கொண்டே போகிறது. எந்த பரிகாரத்தை செய்தால் நம்மிடம் இருக்கும் பணத்தை நம்மிடமே தக்க வைத்துக் கொள்ள முடியும்? என்ன பரிகாரம் செய்தால் நமக்கு வரவேண்டிய பணத்தொகையானது எந்தவித தடையும் இல்லாமல் நம்மை வந்து அடையும் என்பதற்காக தேடல் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. காரணம் பற்றாக்குறை. உலகம் ஓடுகின்ற ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து ஓட வேண்டும் என்றால் சாமர்த்தியத்தோடு சேர்த்து சாதுரியமும் அவசியம் தேவைப்படுகிறது. வேகத்தோடு சேர்த்த விவேகமான யோசனையும் அவசியமாக தேவைப்படுகிறது. அப்படி பணத்தை ஈர்க்கும் சாதுரியமான ஒரு பரிகாரத்தை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பரிகாரங்கள் எதுவும் கண்மூடித்தனமாக சொல்லப்படுவதில்லை. சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள எல்லா பரிகாரத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் உணர்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம்தான் சற்று தாமதமாகவே தவிர சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் பரிகாரங்களும் என்றுமே பொய்யானது இல்லை. சரி, இப்போது பரிகாரத்திற்கு வருவோம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை துணி, பன்னீர், 6 தாமரை மணி, 6 முழு ஏலக்காய், 6 மொச்சைக்கொட்டை, 6 டைமண்ட் கற்கண்டு. இந்த பரிகாரத்தை நாம் 11 வாரங்கள் செய்ய போகிறோம். ஆகையால வெள்ளை துணி 11 துண்டு வெள்ளை துணிகளை எடுத்துக்கோங்க. பிறகு தாமரை மணி மாலையாக வாங்கிக்கோங்க. ஆகையால அதிலிருந்து நாம 11 வாரத்திற்கும் 6 மணிகளை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது முழுமையா 11 துண்டு வெள்ளை துணி, 6 தாமரை மணி, ஒரு தடவைக்கு 6 தாமரை மணி அப்படின்னு கணக்கு வச்சா 66 தாமரை மணி, 66 முழு ஏலக்காய், 66 மொச்சை கொட்டை, 66 டைமண்ட் கற்கண்டு. இவை அனைத்தும் நமக்கு பரிகாரத்திற்கு தேவை. இந்த பரிகாரத்தை 11 வாரம் நாம செய்ய போகிறோம். ஆகையால அந்த 11 வாரமும் அதை பிரிச்சு 6 6ஆக எடுத்து 11 வாரங்கள் இதனை பயன்படுத்த போறோம். முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கணுமானா கிடையாது. அந்த 11 வாரமும் தேவைப்படும் போது கூட நீங்க வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. இந்த பொருட்கள் அனைத்துமே தனித்தனியாக பார்த்தாலும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதுதான். Mahalakshmi க்கு விருப்பமான பொருட்கள் தான். அப்படி இருக்க இந்த பொருட்கள் எல்லாம் ஒன்று சேரும் போது நம் வீடு தன ஆகர்ஷண சக்தி கொண்ட வீடாக மாறும் என்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். முதலில் நீங்கள் வாங்கிய வெள்ளை துணியை பன்னீரில் நனைத்து காய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே நாளில் 11 துணிகளையும் நனைத்து காய வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு துணியாக எடுத்து ஒவ்வொரு வாரமும் பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு கிடையாது. தனித்தனியா ஒரு ஒரு வாரமும் செய்யணும் அப்படின்னா கிடையாது. ஒரே வாரத்துல மொத்தமா நீங்க எல்லாத்தையும் பன்னீர்ல ஊற வச்சு இந்த 11 துண்டு துணியும் காய வச்சு உங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. பிறகு பன்னீர்ல நினைச்சு காய வச்ச இந்த வெள்ளை துணியில 6 தாமரை மணி, 6 முழு ஏலக்காய், 6 டைமண்ட் கற்கண்டு, 6 மொச்சை இவைகளை ஒன்றாக வைத்து ஒரு முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு செய்வது மிகவும் நல்ல பலனை தரும். எப்பொழுதும் போல இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி தீபதூப ஆராதனை அனைத்தும் காண்பித்த பிறகு இந்த வெள்ளை துணியில் இந்த கூறிய பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. பிறகு இந்த முடிச்ச உங்க வீட்டோட வடகிழக்கு மூலையில மாட்டிவிடணும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்களை யாரும் பார்க்க கூடாது. வடகிழக்கு மூலையில் மாட்டி வைத்திருக்கக்கூடிய இந்த மூட்டையையும் யார் கண்ணிலும் தெரியாதவாறு மாட்டி வையுங்கள். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை அந்த முடிச்சு அப்படியே அந்த இடத்தில் இருக்க வேண்டும். பிறகு மறு வெள்ளிக்கிழமை அன்று பழைய மூட்டையை கொண்டு போய் அரச மரத்து அடியில் போட்டு விடுங்க. பிறகு மீண்டும் இதே போல ஒரு மூட்டையை தயார் செய்து மீண்டும் அதே இடத்தில் வடகிழக்கு மூலையில் கட்டிவிட வேண்டும். அவ்வளவுதான். இப்படியாக தொடர்ந்து 11 வாரம் இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். முதல் வாரம் முடியும் போதே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை உணர முடியும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடும் முழு மனதோடும் செய்யும் போது அதற்கான பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.